2026ல உங்க ஓட்டு யாருக்கு?
விஜய்க்கு தான் போடுவானே.
ஏன்னா
புது அரசியலாக வரணுங்கிற ஒரு மாற்றத்துக்காண்டி பண்ணுறேன். ரொம்ப வேண்டாம். அந்த டிஎம்கே ஆட்சியில் என்ன பண்ணியிருந்தாங்கன்றது பெரிய கேவலமாக இருக்குது. அன்னைக்கு வந்து பெண்களுக்கு சராசரி வீட்டுக்கு 1000ன்னாரு, யாருக்குமே கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. இன்னைக்கு வந்து ஒரு உரிமைப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபான்னு சொல்கிறார். மிகப்பெரிய தப்பு. ஒன்றும் இல்லை, விஜய்க்கு 41 பேர் இருந்ததுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொன்னதே நீங்கள் தான். 3 to 10 அது சரியாக பயன்படுத்தலை. இப்போ ஒன்றுமே கிடையாது. 41 இறந்ததுக்கு நீங்கள் வந்து விஜய் தான் குற்றவாளின்னு சொல்கிறீங்க. ஒன்றும் கிடையாது. பொதுநல கருத்தில் வந்து ஒரு ஒரு சுப்பிரமணி பண்ணியிருக்காரு. சொட்டு மருந்துக்கு 22 பேர் இறந்து போயிட்டாங்க வெளி மாநிலத்தில். இப்போ இருமல் மருந்துக்கு இறந்து போயிட்டாங்க. அதை யார் கொடுத்தது? முக்கியத்துவம் கொடுத்து கையெழுத்து போட்டு பெர்மிஷன் கொடுத்தது யார்? மினிஸ்டர் தானே, மா சுப்பிரமணி தானே. இது தப்பு யாரு மேலே? அவங்க தானே பண்ணணும், அவங்கள தானே முதல்ல பண்ணணும். ஏன் இந்த மாதிரி நடவடிக்கை பண்ணாமல் வச்சிருக்கீங்க? ஊடகத்தில் பூரா வெளியே வந்துருச்சுல்ல, ஏன் அதை பயன்படுத்தாமல் இருக்கீங்க? அப்போ அரசியல்வாதி இருக்கிறதுனால உங்களை பக்கபலமாக இருக்கீங்களா? இதுதான் உண்மையான கருத்து.